இயல் மூன்றாம் பருவம் இயல் ஒன்றில் இப்போ நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அணி இலக்கணம். அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். நம்ம எப்படி கைகளை மோதிரம், காதுல தோடு, சரிங்களா, மூக்குத்தி, கழுத்துல சங்கிலிலாம் போட்டு நம்மளால் அழகுபடுத்திக்கிறோமோ அது மாதிரி புலவர்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா சொல்லால் என்ன செய்றாங்க, அழகுபடுத்துறாங்க. சொல்லால் என்ன செய்றாங்க, அழகுபடுத்துறாங்க. அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். அணி என்னும் சொல்லுக்கு என்ன பொருள்? அழகு என்பது பொருள். சரிங்களா? ஒரு செய்யுளை சொல்லாலும் பொருளாலும் அழகு பெறச் செய்வது அணி. ஒரு செய்யுளை, செய்யுள்னா பாட்டு, ஒரு பாட்டை சொல்லாலும் பொருளாலும் அழகு பெறச் செய்வது தான் என்னது? அணி. இப்ப தமிழ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நூற்றுக்கும் மேற்பட்ட அணிகள் உண்டு. நூற்றுக்கும் மேற்பட்ட அணிகள் உண்டு. தண்டி அலங்காரம் அணி இலக்கண நூல், ஆசிரியர் தண்டி. சரிங்களா? ஓங்கல் இடை வந்து உயர்ந்தோர் தொலை விளங்கி ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னீர் தனியாளி வெங்கதிர் ஒன்று ஏனையது தண்ணீர் இல்லாத தமிழ் அப்படிங்கிறது தண்டி அலங்கார உரை மேற்கோள் பாடல். தண்டி அலங்கார உரை மேற்கோள் பாடல். தண்டி அலங்காரம் என்பது அணி இலக்கண நூல். சரிங்களா? ரைட். இப்ப நம்ம பல வகையான அணிகள் இருந்தாலும் நமக்கு பாடத்துல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா உவமை அணி. என்ன அணி? உவமை அணி. முதல்ல உவமைனா என்ன? ஒன்றை இன்னொன்றோடு ஒப்பிட்டு சொல்வதுதான். ஒன்றை இன்னொன்றோடு ஒப்பிட்டு சொல்வது. பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுத அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே அப்படின்னு தொண்டரடி பொடியாழ்வார் திருமாலை போற்றி பாடியது போல முழுக்க முழுக்க அதுல என்ன பாருங்களேன், பச்சை மாமலை போல் மேனி. சரிங்களா? திருமாலுடைய மேனி எப்படி இருக்குன்னா பச்சை மா மலை போல இருக்கும். பவள வாய், அவருடைய வாய் எப்படி இருக்கான்? பவளம் போன்று இருக்கும். பவளம் சிவப்பா இருக்கும்ல, பவளம் பவளம் போன்ற வாய். பச்சை மா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன். கண்ணு தான் அது. எப்படிப்பட்ட கண்ணுனா சிவந்த கண்ணு, சாதாரண சிவந்த கண்ணு இல்ல, கமலம் தாமரை, தாமரை போன்று சிவந்த கண்களை உடையவன் யாரு? திருமால் அப்படின்னு என்ன சொல்றாங்க சொல்றாங்க. அப்போ ஒன்றை நம்ம மெருகூட்டி காட்டணும் அப்படின்னா இந்த மாதிரி அணி சொல்லும் பொருள் என்ன செய்யும், ஒரு செய்யுள் அழகுபடுத்தி காட்டும். ஏன் இப்படி செய்யுள் அழகுபடுத்தி காட்டணும்? அப்பதான் நம்ம ரசிப்போம், விரும்பி படிப்போம். வெறுமனே எந்த விதமான சொல்லாடலும் பொருளாலும் இல்லாம இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன செய்ய மாட்டோம், அந்த பாடலை விரும்பி படிக்க மாட்டோம். அதனால புலவர்கள் கையாளுகின்ற ஒரு உத்தி தானது இந்த அணி என்று சொல்லக்கூடியது. ரைட். இப்போ ஓமை என்னும் சொல்லுக்கு ஒன்றை இன்னொன்றோடு ஒப்பிடுவது. ஓம உறுப்புகள் நிறைய இருக்கு. போல, புறைய, ஒப்ப, மான, கடுப்பு, அன்ன, நேர, நிகர, நின்ன நிறைய இருக்கு. அது வரல நிறைய ஓம உறுப்புகள் என்ன செய்யுது போயிட்டே இருக்கு, இருக்கட்டும். சரிங்களா? ஓமை அணி மயில் போல ஆடினாள். அவ ஆடுறா, எப்படி ஆடுறானா மயில் போல தோகையை விரித்து ஆடுறாள். சரிங்களா? மயில் போல. அப்ப போல என்பது என்னது? உவம உருபு. மயில் என்பது என்னது? ஒரு பறவை. சரியா? ஆடினால் யாரு? அந்த பொண்ணு.
சரிங்களா? அவள் ஆடினாள் அப்படின்னு சொன்னா நல்லா இருக்காது. எப்படி ஆடினா? மயில் போல ஆடினாள் அப்படின்னு நம்ம என்ன செய்வோம்? அது எப்படி மயில் போல ஆட முடியும்? உடனே என்ன செய்வோம்? நம்ம அந்த பாடலை வாசிக்க ஆரம்பிப்போம். சரிங்களா? இப்படிதான் நம்ம என்ன செய்றாங்க? அட்ராக்ட், கவன ஈர்ப்பு செய்தல். புலவருடைய ஒரு உத்தி தானது இந்த அணி. அப்புறம் கண், மீன் போன்ற கண்ணா. இங்க பாருங்க, இந்த படத்துல பாருங்களேன், கண்கள் எப்படி இருக்கும்னா மீன் போன்ற கண்களை உடைய பெண். சாதாரண கண்ணுடைய பெண் வந்தாலும் யாரும் பார்க்க மாட்டோம். மீன் போல கண்களை உடைய பெண் வருகிறார் அப்படின்னு உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? அதனால மீன் போன்ற கண்ணு, கயல் கண் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் நம்ம மதுரை மீனாட்சிக்கு என்ன பேரு? அம் கயல் கன்னி என்பது பேர். அங்கையர் கன்னி அப்படின்னு சொல்றோம்ல, மீனாட்சி. சரிங்களா? மீன் போன்ற கண்களை உடைய பெண் அப்படின்னு என்ன செய்யறோம் நம்ம சொல்றோம். ரைட். இந்த ரெண்டு தொடர்களையும் பாருங்க, சென்டென்ஸ். இந்த ரெண்டு சொற்றொடரையும் பார்க்கின்ற பொழுது இத்தொடர்களை படியுங்கள். இத்தொடர்களை நடனமாடும் பெண்ணோடு மயிலையும், டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, நடனம் ஆடிட்டு இருக்காங்க. அது எப்படி இருக்குன்னா மயில் தோகையை விரித்து ஆடுவது போல இருக்கு. சரிங்களா? நடனம் ஆடக்கூடிய பெண்ணை எதோட ஒப்பிடுறாங்க? மயிலோடு ஒப்பிட்டு சொல்றாங்க. சரிங்களா? கண்ணோடு மீனை ஒப்பிட்டு சொல்றாங்க. கண்ணு தான் எப்படிப்பட்ட கண்ணா இருக்கு? அப்படியே மீன் போன்ற கண்ணை உடையது. சரிங்களா? மதி போன்ற முகம். மதின்னு என்னது? நிலவு. மதி என்பதற்கு அறிவு என்ற பொருளும் உண்டு. மதி போன்ற முகத்தையுடைய பெண் வந்தாள். அப்ப நம்ம என்ன செய்வோம்? மதி போன்ற முகம், அது என்ன? மதினா நிலவு, நிலவு போன்ற முகத்தை அவ்வளவு அழகாவா இருப்பா? நம்ம என்ன செய்வோம்? உடனே பார்க்க ஆரம்பிப்போம். சரி, ரைட். அப்ப கண்ணுடன் என்ன செய்றாங்க? மீனையும் ஒப்பிட்டுள்ளனர். ஓமைனாலே ஒப்பிடுதல் தான். இவ்வாறு ஒப்பிட்டு கூறப்படும் பொருளை, அதாவது மயில், மீன், இத உவமை அல்லது உவமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த பொருளோட ஒப்பிடுறாங்களோ அதை உவமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? உவமைனாலும் சரி உவமானம்னாலும் சரி ரெண்டும் ஒண்ணுதான். சரிங்களா? எந்த பொருளோட ஒப்பீடு செய்கிறார்களோ அந்த பொருளுக்கு என்ன பேரு? உவமானம் என்பது பெயர். சரிங்களா? ஒப்பிட்டு கூறப்படும் பொருள் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒப்பிட்டு கூறப்படும் பொருள் உவமை அல்லது உவமானம் என்பது பெயர். இந்த உவமையால் விளக்கப்படும் பொருள் இருக்குல்ல, அதுதான் உவமேயம். உவமையால் விளக்கப்படக்கூடிய பொருள் தானது உவமேயம். சரிங்களா? உவமானத்தை வைத்து உவமேயத்தோடு என்ன செய்வது? ஒப்பிட்டு சொல்வது. இந்த ரெண்டு தொடர்களுக்கு இடையில போல போன்ற என்ற உவம உறுப்புகள் என்ன செய்யுது? வந்திருக்கு. சரிங்களா? இந்த தொடர்ல வந்துள்ள இந்த போல போன்ற இதுல என்னது? உவம உருபுகள். அப்ப ரெண்டை ஒப்பிட்டு சொல்லும் போது நமக்கு என்ன தேவை? இந்த உவம உருபுகள் தேவை. இருக்கின்ற பொழுதுதான் நம்மள என்ன செய்யுது? அந்த செய்யுள் ரசிக்க வைக்கும். சரிங்களா? அப்ப உவமை அணி என்பது ஒன்றை இன்னொன்றோடு ஒப்பிட்டு சொல்வது. இடையில போல, புறைய, மான, கடுப்ப, அன்ன, நேர, நிகழ், இந்த மாதிரி உவம உறுப்புகள் வந்து என்ன செய்யும்? அந்த சொற்றொடர் நமக்கு அழகுபடுத்தி காட்டும். சரிங்களா? இப்போ ஒரு திருக்குறள் வந்து நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு குறள். என்ன குறள் அப்படின்னா, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. சரிங்களா? இந்த நிலம் யாரை தாங்குதான்? அகழ்றவங்க தன்னை தோண்டுபவர்களை கூட என்ன செய்தான்? பொறுமையாக பொறுது. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. நிலத்தை போல பொறுமையை நீ என்ன செய்யணும்? கடைபிடிக்க வேண்டும். அது எப்படிப்பட்ட பொறுமையா இருக்கணும்? அகழ்வாரையே அந்த நிலம் என்ன செய்யுது? தாங்குது. அந்த நிலத்தை போல பொறுமையுடையவனாக என்ன செய்யணும்? மனிதனை நீ இருக்க வேண்டும் என்பதுதான் பொறையுடைமை அப்படின்னா பொறுமை உடைமை அப்படின்னு அர்த்தம்.
சரியா? பொறுமையோடு, பொறைனா பொறுமை, உடைமைனா கை கொள்ளுதல், பொறுமையை கைக்கொள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? பொறுமையை கைக்கொள் என்பது அதனுடைய பொருள். அப்போ பூமி, இந்த நிலம் தன்னை தோண்டுபவரை பொறுத்து கொள்வது போல, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல, பூமி தன்னை தோண்டுபவரை பொறுத்து கொள்வது போல, போல என்பது உவம உருபு. சரிங்களா? நம்மை இகழ்ந்து பேசுபவரை பொறுத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த குறளுடைய பொருள். யாராவது நம்மளை திட்டுனா பதிலுக்கு அவங்களை நம்ம என்ன செய்யக்கூடாது? திட்டக்கூடாது. சரிங்களா? அப்ப என்ன செய்யணும்? பொறுமையாக அந்த இடத்துல இருந்து நகர்ந்து வந்துடணும். பதிலுக்கு நம்ம சண்டையிட்டாலோ திட்டினாலோ அப்புறம் அவருக்கும் நமக்கு என்ன வேறுபாடு இருக்கு? கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் என்ன உண்டு? வேறுபாடு உண்டு இல்லை? அதுதாங்க இங்க. சரிங்களா? அப்ப யார் நம்மளை திட்டினாலும் இகழ்ந்து பேசணும் என்ன செய்யக்கூடாது? நம்ம வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது நிறைய தடைகளும் இடையூறுகளும் நிறைய பசங்களும் நம்ம வந்து வந்துகிட்டே இருக்கும். எதையுமே பொருட்படுத்தக்கூடாது. நாம் இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய இலக்கு என்பது ஒன்று இருக்கு, அந்த இலக்கை நோக்கி நம்ம ஓடிட்டே இருக்கோம். பல பேர் நம்மளை சொல்லதான் செய்வான். புத்தகத்தை நீங்க டெய்லி எந்த நேரம் படிச்சுட்டே இருந்தா கிறுக்கு பிடிச்சிட்டு கூட சொல்லுவான். எப்பவுமே புத்தகம் கையுமா தெரியும் அப்படின்னு கூட சொல்லுவான். அவன் சொல்லிட்டு போறான். சொல்லிட்டு அவன் அந்த இடத்துல இருப்பான். நீங்க நாளைக்கு படிச்சு முடிச்சு வேலைக்கு போயிருவீங்க. சொல்றது பாருங்களா? விமர்சனம் செய்பவன் அங்கேயே இருப்பான், விமர்சனத்தை வாங்கியவன் அடுத்த கட்டத்துக்கு என்ன செய்வான்? நகர்ந்து செல்வான். சரிங்களா? ஓடுகின்ற ஓட்டத்தை ஒருபோது யாருக்காக என்ன செய்யக்கூடாது? நம்ம நிறுத்தி விடக்கூடாது. அப்ப பூமி எப்படி தன்னை தோண்டுபவரை பொறுத்து கொள்ளுதோ அதுபோல தம்மை இகழ்ந்து பேசுபவர்களை நம்ம என்ன செய்யணும்? பொறுத்து கொள்ளுதல் வேண்டும் என்பதுதான் இதனுடைய பொருள். அப்ப இதுக்கு இடையில என்ன செய்யுது? போல என்கின்ற உவம உருபு வெளிப்படையாக வரும். சரிங்களா? உவமை அணியில இந்த போலன்ற உவம உருபு என்ன செய்யும்? வெளிப்படையாக வரும். இதில் பூமி தன்னை தோண்டுபவரை பொறுத்து கொள்ளுதல் என்பது உவமை. எது உவமை? பூமி வந்து தன்னை தோன்றவங்களை பொறுத்து கொள்ளுது, பொறுமையா இருக்கு. சரிங்களா? அப்ப நாம் நம்மை இகழ்ந்து பேசுவரை பொறுத்து கொள்ள வேண்டும் என்பது ஒப்பிடப்படும் உவமேயம். உவமையை வைத்து உவமேயத்தை என்ன செய்யறது? ஒப்பிட்டு சொல்வது. சரிங்களா? உவமையை வைத்து உவமேயத்தை என்ன செய்யறது? ஒப்பிட்டு சொல்வது. இடையில போல என்பது என்னது? உவம உருபு. போல என்பது என்னது? உவம உருபு. சரிங்களா? அடுத்து கவனிங்க. இந்த மாதிரி ஒரு பாடல்ல உவமையும் உவமேயமும் வந்து உவம உருபு வெளிப்படையாக வந்தால் அது உவமை. நல்லா இதை ஞாபகத்தை வச்சுக்கோங்க. உவம உருபு எப்படி வரணும்? வெளிப்படையாக வரணும். இதுல கவனிங்க, இந்த பாட்டுல கவனிங்க, திருக்குறள்ல அகழ்வாரை தாங்கும் நிலம் போல, போல இது உவம உருபு. சரிங்களா? போல என்பது என்னது? உவம உருபு. சரிங்களா? இங்க உவமை என்பது எது? அகழ்வாரை தாங்கும் நிலம் அப்படிங்கிறது உவமை. சரிங்களா? அகழ்வாரை தாங்கும் நிலம் என்பது என்னது? உவமை. சரி, அப்ப உவமேயம் என்பது என்னது? தம்மை இகழ்வார் பொறுத்தல். தம்மை இகழ்வார் பொறுத்தல். யார் பொறு பூமியை போல நம்ம என்ன செய்யணும்? பொறுத்து கொள்ள வேண்டும் என்பது என்னது? உவமேயம். இடையில வரக்கூடிய இந்த போல என் புகழ என்ற உவம உருபு இப்படி வெளிப்படையா வந்தால்தான் அது உவம உவமை அணி. சரிங்களா? ரைட்.
ஒரு பாடலில் உவமையும் உவமேயம் வந்து உவம உருபு வெளிப்படையாக வந்தால் அது உவமை அணி எனப்படும். போல, புறைய, அன்ன, இன்ன, அற்று, மான, கடுப்ப, ஒப்ப, உரல போன்ற இது எல்லாமே உவம உருபுகள். சரிங்களா? இந்த உவம உருபுகள் நிறைய உவம உருபுகள் இருக்கு. ஒரு குறிப்பிட்ட உவம உருபுகள் மட்டும் என்ன செய்றாங்க, நமக்கு கொடுத்துருக்காங்க. போல, புறைய, அன்ன, இன்ன, அற்று, மான, கடுப்ப, ஒப்ப, உரல இது எல்லாமே என்னதுதான், உவம உருபுகள் தான். அப்போ உவமை உவமேயம் இரண்டுக்கு நடுவுல உவம உருபுகள் என்ன செய்யும், வெளிப்படையாக தோன்றும். அதுதான் என்னது, உவமை அணி. சரிங்களா? அடுத்து வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா எடுத்துக்காட்டு உவமை அணி. அடுத்து என்ன பார்க்க போறோம், எடுத்துக்காட்டு உவமை அணி. எடுத்துக்காட்டு உவமை அணியில என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே தான், சின்ன ஒரு மாறுபாடு மட்டும் வரும். அது என்னன்னு கவனிங்களேன். இப்ப என்ன பொருள் கொடுத்துருக்காங்கன்னா, தொட்டனைத்து ஊரும் மணற்கேணி. கேணினா கிணறுன்னு நாங்க பார்த்தோம். சரிங்களா? கேணி என்பது என்னது, கிணறு. எதுல பார்த்தோம், திசை சொல்ல பார்த்தோம். சரிங்களா? கேணி என்பதற்கு கிணறு என்பது பொருள். தொட்டனைத்து ஊரும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊரும் அறிவு. கற்றனைத்து ஊரும் அறிவு. அறிவு என்பது என்ன லுகரம்? குற்றிய லுகரமா முற்றிய லுகரமா? யாரா சொல்லுங்க. முற்றிய லுகரம். Very good, right. அப்ப அறிவு என்பது முற்றிய லுகரம். தொட்டனைத்து ஊரும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊரும் அறிவு. கற்றனைத்து ஊரும் அறிவு. இப்ப கவனிங்க, மணற்கேணியில் சரிங்களா தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும். சரிங்களா? மண்ணை தோண்ட தோண்ட நம்ம எந்த அளவுக்கு ஆழமா தோன்றோமோ அந்த அளவுக்கு என்ன செய்யும், நீர் பெருகும். சரிங்களா? ஊறி வரும். அந்த மாதிரி மனிதர்கள் கற்கும் அளவிற்கு, மனிதர்கள் கற்கும் அளவிற்கு ஏற்ப அறிவு பெருகும். நம்ம எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு என்ன செய்யும், செய்திகள் நமக்குள்ள இருக்கும். சொல்றது புரியுங்களா? இன்னொரு விஷயம் சொல்றேன், எஜுகேஷன் is search, கல்வி என்பது தேடல். இன்னொன்னு சொல்லிடுறேன், எஜுகேஷன் is continuity, கல்வி என்பது தொடர்ச்சியானது. யாருக்கும் மறந்து போகாமல் இருக்கும் அப்படின்னா, யார் தொடர்ச்சியாக ஒரு செயலை செய்து கொண்டே இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒருபோதும் எதுவும் மறப்பதில்லை. அப்ப நான் சார் ஒரு ஒரு படித்தேன், எல்லாமே எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்தோன்னே என்ன செஞ்சிருது, எல்லாம் மறந்து போயிரு சார். எப்படி மறக்கும்? இப்போ டெய்லி நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போகிறீங்க, மறந்து வேற வீட்டுக்கு ஏதாவது போகிறீங்களா? ஏன் போக மாட்டீங்க? காரணம் என்ன? அப்போ டெய்லி வீட்டுக்கு போய் போய் பழகிட்டீங்க, அதனால அந்த இடம் என்ன செஞ்சு உங்களுக்குள்ள ரெஜிஸ்டர் ஆயிருச்சு. அது மாதிரி தான் படிப்பையும் ஒரு முறைக்கு இருமுறை படிக்கும். சரிங்களா? சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம். மறந்துடக்கூடாது நீங்க. சரிங்களா? சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம். நட்பு, தயை, கொடை மூன்றுமே பிறவி குணம் ஒரு மனுஷனுக்கு. சரிங்களா? அப்ப கல்வியை நீங்க படிச்சு படிச்சு என்ன செய்யணும், மனதுக்குள்ள அப்படியே அதை சேவ் பண்ணி வைக்கணும். சரி, ரைட். அப்ப மணற்கேணியில எந்த அளவுக்கு நம்ம தோன்றுமோ அந்த அளவுக்கு என்ன செய்யும், நீர் ஊறும். அது போலதான் மனிதர்கள் நம்ம எவ்வளவு புத்தகங்கள் படிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய அறிவு என்ன செய்யும், பெருகும் என்பது இந்த குறளுடைய கருத்து. இதுல தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி அப்படிங்கிறது வந்து உவமை.
சரிங்களா? எது உவமை? தொட்டனைத்து ஊறும், தோண்ட தோண்ட ஊறுகின்ற அந்த மணற்கேணி என்னது? உவமை. மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு என்பது உவமை. சரிங்களா? நிறைய நூல்களை படிச்சா அறிவு என்ன செய்யும்? பெருகும். அப்ப உவமை உவமேயம் ரெண்டும் என்ன செஞ்சிருச்சு? வந்துருச்சு. இடையில் அதுபோல், இடையில் என்னது? அதுபோல. இந்த அதுபோல் போல, ஏன்னா உவமை அணியை பொறுத்த வரைக்கும் போல என்னும் உவமைக்கும் உவமேயத்துக்கு இடையில போல என்னும் உருபு வெளிப்படையாக வந்தால்தான் உவமை அணி. சரிங்களா? எடுத்துக்காட்டு உவமை அணி என்ன அப்படின்னா உவமை உவமேயம் இரண்டுமே வரும். ஆனா இடையில என்ன செய்யாது? உவம உருபு வெளிப்படையாக வராது. அவ்வளவுதான் விஷயம். சரிங்களா? உவம உருபு என்ன செய்யாது? வெளிப்படையாக வராது. இங்க தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. இங்க என்ன செய்யல? போல புறைய ஒப்பமான கடுப்ப அன்ன நேர நிகர நின்ன உற இந்த எந்த உவம உறுப்புல என்ன செய்யல? வெளிப்படையாகவே வரல. அப்ப மறைந்து வந்திருக்கு. அப்ப எடுத்துக்காட்டு உவமை அணியில உவமை இருக்கும், உவமேயம் இருக்கும். உவம உறுப்புகள் என்ன செய்யாது? வெளிப்படையாக வராது. அதுதான் முக்கியம். சரிங்களா? ஆனா மறைந்திருக்கு. ஆனா அந்த இதுக்குள்ள என்ன செஞ்சிருக்கு? மறைந்திருக்கு. அதுபோல் என்கின்ற அந்த போல் என்பது என்ன செய்யுது? மறைந்திருக்கு. இவ்வாறு உவமை ஒரு தொடராகவும், இதெல்லாம் பாத்துங்க, உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் வந்து உவம உருபு மறைந்து வந்தால் அது எடுத்துக்காட்டு உவமையணி. சரிங்களா? உவமையணினா அகவலாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தார் தலை போல உவமையணி. சரிங்களா? எடுத்துக்காட்டு உவமையணி அப்படின்னா தொட்டனைத்து ஊறும் மணற்கேணு மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. இந்த ரெண்டு குறள் என்ன செய்யணும்? உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஞாபகத்துக்கு வந்துடணும். அடுத்து இல் பொருள் உவமையணி. அது என்ன இல் பொருள் உவமையணி? இல்லாத ஒரு பொருளை உவமைப்படுத்தி சொல்வது, அவ்வளவுதான் விஷயம். சரிங்க. இல் என்பதற்கு இங்க என்ன பொருள் அப்படின்னா, இல்னா வீடு கிடையாது, மனை வீடு நிறைய பொருள் இருக்கு. ஆனா அங்க இல் என்னும் சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா இல்லாத என்பது பொருள். இல்லாத ஒரு பொருளை உவமைப்படுத்தி சொல்வது, இல்லாத ஒரு பொருளை உவமைப்படுத்தி அல்லது ஒப்புமைப்படுத்தினது சொல்லுவது இல் பொருள் உவமையணி. இப்ப மாலை வெயிலில் மலைத்தூறல் பொன்ம பொன்மலை பொழிந்தது போல் தோன்றியது. எங்கேயாவது பொன்மலை பொழியுமா? பொன்னா தங்கம், தங்கமலை எங்கேயாவது பொழியுமா? அப்ப இல்லாத ஒரு பொருள் என்ன செய்றாங்க அவங்க ஒப்பிட்டு சொல்றாங்க. சரிங்களா? அதாவது மாலை வெயில மலைத்தூறல் பார்ப்பதற்கு எப்படி இருக்கான்? அப்படியே பொண்ணு தங்கமலை கொஞ்சம் மாதிரி இருக்கான். சரிங்களா? தங்கமலை என்னைக்காவது பேஞ்சிருக்கா? இல்ல. அப்ப இல்லாத ஒரு பொருள் என்ன செய்றாங்க ஒப்பிட்டு சொல்வதனால இது இல் பொருள் உவமையணி. சரிங்களா? அடுத்து காளை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது. என்னைக்காவது கொம்பு குதிரைக்கு கொம்பு முளைச்சிருக்கா? சரிங்களா? காளை எப்படி பாய்ஞ்சு வருதான்? கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ஞ்சு வருதான். சரிங்களா? அதாவது பாய்ச்சலுக்காக சொல்றாங்க. சரிங்களா? குதிரையினுடைய வேகம் மாதிரி என்ன செய்யுது? காளையினுடைய வேகம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க சொல்றாங்க. ஆனா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா குதிரை, அதாவது கொம்பு முளைத்த குதிரை போல, கொம்பு முளைத்த குதிரை என்பது இல்லாதது.
எங்கேயாவது குதிரைக்கு கொம்பு முளைச்சு பார்த்துருக்கீங்களா? அப்ப இல்லாது. இல்லாத ஒரு பொருளை உவமைப்படுத்தி சொல்வதனாலதான் அதற்கு என்ன பேரு? இல் பொருள் உவமை அணி என்பது பொருள். சரிங்களா? அந்த தலைப்பை எப்பவுமே தெரிஞ்சுங்க. ஒவ்வொரு முறையும் இலக்கணம் நடத்தும் போது தெளிவா சொல்லிட்டு வரேன். தலைப்பினுடைய பொருளை தெரிந்தால் உள்ள இருக்கக்கூடிய கண்டென்ட், உள்ள இருக்கக்கூடிய பொருள் எளிமை. தலைப்பே தெரியாம நீங்க என்ன செய்யக்கூடாது? உள்ள போயிடவே கூடாது. அப்ப இல் பொருள் உவமை அணி, இல்லாத ஒரு பொருளை ஒப்பிட்டு சொல்வது. உவமைனா ஒப்பிடுதல், இல்லாத ஒரு பொருளை ஒப்பிட்டு சொல்லுதல். சரிங்களா? அப்ப காளை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது. இப்ப போலெல்லாம் தெரியும் நமக்கு உவம உறுப்பு இருக்கு. ஆனா எது இல்ல? கொம்பு முளைத்த குதிரை இல்ல. அப்ப இல்லாத ஒரு பொருளோட காளை மாட்டினுடைய பாய்ச்சல் என்ன செய்றாங்க? ஒப்பிட்டு சொல்றாங்க. இந்த தொடர்கள்ல பொன்மலை பொழிந்தது போல், கொம்பு முளைத்த குதிரை போல என்னும் உவமைகள் வந்துள்ளன. உலகில் பொன் மழையாக பொழிவதும் இல்லை. பொன்னா தங்கம். சரியா? உலகத்துல நினைக்க தங்கமழை பெஞ்சிருக்கு இல்ல. அப்ப பொன் என்ன செய்யாது? மழையாக ஒருபோதும் பொழிவது இல்லை. அதே மாதிரி கொம்பு முளைத்த குதிரையும் இல்லை, கொம்பு முளைத்த குதிரையும் இல்லை. இவ்வாறு உலகில் இல்லாத ஒன்றை, இது முக்கியம். இல்பொருள் உவமையணி என்றால் என்ன? உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவதற்கு தான் என்ன பேரு? இல்பொருள் உவமை என்பது பெயர். சரிங்களா? உலகில் இல்லாத ஒன்றை கூறுவதானது இல்பொருள் உவமை அணி. அடுத்துங்கிற கொஞ்சம் உங்களுக்கு பயிற்சியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதை கொஞ்சம் நீங்க என்ன செய்யலாம்? எழுதி பார்த்துக்கலாம். சரிங்களா? மலர் என்ன? உவமை எது? உவமா உவமேயம் எது? உவம உருபு என்ன? சரிங்களா? இதை கண்டுபிடிச்சு நீங்க என்ன செய்யணும்? எழுதணும். அதே மாதிரி தேன் போன்ற தமிழ், எது போன்ற தமிழ்? தேன் போன்றது. உவமை எது? தேன். உவமேயம் எது? தமிழ். உவம உருபு எது? போன்ற. சரிங்களா? அதே மாதிரி இங்க என்னது? புலி போல பாய்ந்தான் சோழன். எது போல பாயிறானா சோழன்? உவமை வந்து புலி, புலியோட ஒப்பிடுறாங்க. யாரை ஒப்பிடுறாங்க? சோழனை. உவமேயம். உவம உறுப்பு என்னது? போல. சரியா? சோழன் எப்படி பாய்ஞ்சு வரானா? புலி போல பாய்ந்து வரான். அவனுடைய அந்த வீரத்துக்கு என்ன செய்றாங்க? புலியை ஒப்பிட்டு சொல்றாங்க. இங்க மயிலொப்ப ஆடினால் மாதவி. மயில் என்பது உவமை, மாதவி என்பவர் உவமேயம். உவம உறுப்பு என்ன அப்படின்னா ஒப்ப, இந்த இடத்துல இருக்கும். சரிங்களா? நான் சொன்ன ஏற்கனவே போல, புறைய, ஒப்ப, மான, கடுப்பன்னு. இங்க ஒப்ப என்பது உவம உறுப்பு. சரிங்களா? அப்ப தேன், இங்க தமிழ், இங்க என்னது? போன்ற. அதே மாதிரி புலி போல பாய்ந்தான் சோழன். புலி, புலி என்பது உவமை, ஒப்பிடக்கூடிய பொருள். சரிங்களா? யாரு? சோழன். உவம உறுப்பு என்னது? போல. அடுத்து மயிலொப்ப ஆடினால் மாதவி. உவமை என்னது? மயில். சரிங்களா? யாரு? மாதவி. உவமேயம். உவம உருபு என்ன? ஒப்ப.
இவ்வளவுதாங்க. சரிங்களா? அப்போ உவமை, உவமேயம், உவம உருபு இந்த மூன்று வரக்கூடியதான் உவமை அணி. சரிங்களா? அந்த உவமை அணியுடைய வகைகளை பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன பார்த்துருக்கோம்? உவமை அணினா என்னன்னு பார்த்துருக்கோம். எடுத்துக்காட்டு உவமை என்ன என்னன்னு பார்த்துருக்கோம். இல் பொருள்.